வணக்கம். இப்போ சோளிங்கர் லட்சுமி நரசிம்மர் கோவில், ராணிப்பேட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சோளிங்கர்ல இருக்கக்கூடிய நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள் அறுபத்தி நாலாவது திவ்ய தேசமா இருக்கக்கூடிய இந்த கோவில் கோ- கோவில் அருகாமையில் இருக்கும். இந்த கோவில் வந்து பாருங்க, பக்தர்கள் எவ்வளவு போயிட்டு இருக்காங்க பாருங்க. மிகப்பெரிய ஒரு கோவில், மலைக்கோவில் இந்த கோவில். இந்த கோவில் அருகிலேயே கல்குவாரி வந்து போயிட்டு இருக்கு பாருங்க. இந்த கல்குவாரியில வைக்கக்கூடிய வெடிகுண்டுகளால இந்த கோவிலுக்கு இருக்கக்கூடிய கோபுரம் ஆடுது. கோவில் மிகப்பெரிய ஒரு ஆபத்தோட சூழ்நிலை இருக்கு. ஆனா இந்த கல்குவாரிக்கு கோவில் பக்கத்திலேயே இந்த கல்குவாரிக்கு அனுமதி கொடுத்த அதிகாரிகள் என்ன பண்றாங்க? இந்த கோவிலை பத்தி கவலைப்படக்கூட கவலைப்படாத தமிழ்நாடு அரசாங்கமும் இந்து சமய அறநிலையத்துறையும் இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளும் ஏன் இதை தடுத்து நிறுத்தத்துக்கான முயற்சி பண்ணல? நம்ம தாத்தம் பாட்டம் முப்பாட்டம் கட்டிய இந்த கோவில்ல லட்சுமி நரசிம்மர் கோவில் இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஆபத்துல இருக்கு இந்த கல்குவாரினால. பாருங்க, கல்குவாரி மூலம் எப்படி குண்டு வெடி வெடிக்கிறாங்க பாருங்க. இந்த கல்குவாரி மூலமா கோ- அந்த மலையை பக்கத்துல இருக்கிற மலையை காலி பண்ணிட்டாங்க. இதனால இந்த கோவிலுக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. உடனடியாக தமிழ்நாடு அரசாங்கமும் இந்து அ- அறநிலைத்துறை அமைச்சர் உடனடியாக sekarbabu இதில் தலையிடணும். லட்சுமி நரசிம்மர் கோவிலை உடனடியாக காப்பாற்றிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை பாருங்க. பக்கத்திலே இருக்கக்கூடிய கோயில் பக்தர்கள் போயிட்டு இருக்காங்க பாருங்க. இங்க வைக்கக்கூடிய வெடிகுண்டுனால கோவில் ஆபத்து, இதனால பக்தர்களுக்கு ஆபத்து. பல்லாயிரக்கணக்கான வருஷமா இருக்கக்கூடிய லட்சுமி நரசிம்மர் சோளிங்கர் கோவிலுக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்து சூழ்ந்து கொண்டிருக்கிறது. உடனடியாக தமிழ்நாடு அரசாங்கமும் இந்து சமய அறநிலையத்துறையும் இந்த கனிம வளத்துறையும் உடனடியாக நடவடிக்கை எடுத்து இந்த கல்குவாரியை ரத்து செய்ய வேண்டும். காலங்காலமாக தாத்தம் பாட்டம் முப்பாட்டம் கட்டிய இந்த கோவில, லட்சுமி நரசிம்மர் இருக்கக்கூடிய இந்த கோவில பக்தர்கள் காலங்காலமா இருக்கிறதுக்கு வழிவகை செய்ய வேண்டும். கோவிலை உடனடியாக காப்பாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலையில தமிழக அரசாங்கம் எடுக்கப்பட வேண்டும். இல்லை என்றால் மக்களை திரட்டி இந்து முன்னணி சார்பில் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்தும். பாருங்க, கோவில் பக்கத்திலே இருக்குது இந்த கல்குவாரி.